வாசலுக்கு வெளியில் ஷூவும் செப்பலும் அங்கங்கே சிதறி கிடக்குதுங்க. என்னதான் நம்ம அடுக்கி வச்சுட்டு மறுபடியும் வந்து பார்த்தாலும் ஒரு ஷூ இங்கே இருக்குது, இன்னொரு ஷூ எங்கே இருக்குன்னே தெரியல. அதை தேடி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அந்த சமயத்தில் தான் இந்த ஷூ ரேக் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்துட்டு வாங்கியிருந்தேன். இதிலே நட்டு போல்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல யூ ஷேப்பில் லாங்காக ரெண்டு கம்பி கொடுத்துருப்பாங்க. அதில் முதல் கம்பியில் நட்டை போட்டு விட்டுறணும். கூடவே பிளாஸ்டிக் டைப்பில் இருக்கிற ஸ்டாண்டில் ஜாயின் பண்ணி விட்டுட்டு பின்பக்கமாக போல்டு கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுறணுங்க. இந்த கம்பி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளெக்சிபிளாகவே இருக்கும். நம்ம இழுத்து விட்டுட்டு டைட் பண்ணோம்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. ஒரு பக்கம் மாட்டிட்டு இன்னொரு பக்கமும் அதே மாதிரியே செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு நாலு கேப் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கார்னர்லேயும் போட்டு நல்லா டைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்தடுத்து ஃபிட் பண்ணி வைக்கும் போது அந்த அளவுக்கு ஆடவே ஆடாது. நம்ம ஈஸியாகவே செட் பண்ணி வச்சிடலாங்க. அடுத்ததாக ரெண்டாவது ஸ்டாண்டையும் மூணாவது ஸ்டாண்டையும் அதே மாதிரியே போட்டு நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு செட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வைக்கிறதுக்கு சி டைப்பில் ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க, கைப்பிடி மாதிரி. அதையுமே செட் பண்ணணும். அதுலேயுமே அங்கங்கே ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. மாட்டுறதும் ரொம்ப ஈஸி தான். கடைசியாக கட்டிங் பிளேடை வச்சு எல்லாத்தையும் நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ ஷூவோ செப்பலோ ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவே இருக்கும். இதோட லிங்க் வேணும்னா கமெண்ட்டில் லிங்க்னு டைப் பண்ணுங்க. உங்களோட டிஎம்க்கு ப்ராடக்ட்டோட லிங்க்கை நான் சென்ட் பண்ணுறேன்.